வணக்கம். சந்திராஷ்டமம் அப்படின்றது ஒரு முக்கியமாக சொல்லப்படுது. ஆனால் உண்மையிலே வந்து அது பேர் என்ன அப்படின்னா, சந்திராஷ்டமம் வந்து என்ன அப்படின்னா அஷ்டமத்தில் சந்திரன் வர்றது. அதாவது ஒரு ஒரு ராசி இருக்குது அப்படின்னா, மேச ராசி இருக்குது அப்படின்னா அதெல்லாம் அட்டமத்து ராசின்றது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி வரும். ஸோ மேச ராசிக்கு எப்பெல்லாம் சந்திரன் விருச்சிகத்தில் வராரோ அது வந்து சந்திராஷ்டமம்னு சொல்லப்படும். அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிகிரி வைஸ் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு, அதில் இருக்கிற அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எப்போ சந்திராஷ்டமம், பரணி நட்சத்திரத்துக்கு எப்போ சந்திராஷ்டமம், கார்த்திகை நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதத்துக்கு எப்போ சந்திராஷ்டமம் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இருக்கும். ஸோ இந்த சந்திராஷ்டமன்றது இதுதான். உங்களோட ராசிக்கு இருக்கிற எட்டாவது ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுது அது வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லப்படும். சரி, இப்போ சந்திராஷ்டமம் என்ன புரிஞ்சிருச்சா? என்னன்னு தெரியாமலே எனக்கு சந்திராஷ்டமம் சந்திராஷ்டமம் நிறைய பேர் சொல்லிட்டுருக்காங்க. இதுதான் சந்திராஷ்டமம். அப்போ சாதாரணமாக சொல்லிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், மேசராசிக்கு துலா ராசி என்னைக்கெலாம் வருதோ, காலண்டரில் துலா ராசின்னு என்னைக்கு பார்க்குறீங்களோ அன்னைக்கெலாம் சந்திராஷ்டமம். அப்போது ரிஷபராசிக்கு எப்போல்லாம் தனுசு ராசின்னு பார்க்குறீங்களோ அப்போல்லாம் சந்திராஷ்டமம். மிதுனத்துக்கு அப்படி போயிட்டே இருக்கும். மகரம், கடகத்துக்கு கும்பம், சிம்மத்துக்கு மீனம், கன்னிக்கு மேஷம், துலாத்துக்கு அதே தான் ரிஷபம், அடுத்து விருச்சிகத்துக்கு கன்னி, தனுசுக்கு கடகம், மகரத்துக்கு சிம்மம், கும்பத்துக்கு கன்னியா, ஆமாம் கும்பத்துக்கு கன்னி, மீனத்துக்கு துலாம். சரிங்களா? இதுலேயும் நிறைய சூட்சம் இருக்குது, உள்ளே போனால் போய்கிட்டே இருக்கலாம். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ காலண்டரில் என்னைக்காவது இந்த மாதிரி ராசி வரும்போது உங்களுக்கு எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் வருதுன்றதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து இந்த மாதம் இந்த மாதம் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் வருது அப்படின்றத பார்த்துருவோமா? சந்திராஷ்டமம். சரிங்களா? இந்த மாதம் எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் வருது, எப்பப்போ வருது, சந்திராஷ்டமம் வந்தால் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதையும் பார்த்துருவோம். இந்த மாதிரி சந்திராஷ்டம நாள் என்ன பண்ணால் மறதி அதிகமாக இருக்கும். சந்திரன் உங்கள் சந்திரன்றது வந்து ஒரு மனத்தை குறிக்கிறது, மனம் பாதிக்கப்படும். சந்திரன் வந்து எட்டாம் இடத்துல மறையுது அப்படின்னா சந்திரன் வந்து உங்கள் மனம் வந்து ஒரு ஆப்சன்ட் மைண்டடாக இருக்கும். மேக்ஸிமம் அட்டமத்தில், அதாவது ஜாதகத்திலே சந்திரன், அதுலேயும் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. அது பௌர்ணமி சந்திரனாக இருக்கா, பௌர்ணமி இல்லாத சந்திரன், அதாவது வலு ஒளி குறைந்த சந்திரனாக இருக்கா, ஒளியான சந்திரனாக இருக்கான்ற அமைப்பை பொறுத்து இருக்குது. பட் என்ன இருந்தாலுமே உங்களுக்கு அந்த சந்திராஷ்டமம் நடக்கும்போது உங்கள் மனசு வந்து உங்கள்கிட்ட இருக்காது. சரிங்களா? அந்த மாதிரி இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன சந்திராஷ்டமம் இருக்குன்றதை பார்த்துருவோம். அடுத்து சந்திராஷ்டமம் இருக்கும்போது என்னென்ன செய்யணும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? ஆகஸ்ட் மாதத்தில் சந்திராஷ்டமம் வந்து மேச ராசிக்கு பதிமூணு எட்டு, அதாவது செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமை வந்து மேச ராசிக்கு பதிமூணு எட்டில் இருந்து பதினஞ்சு எட்டு வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சரிங்களா? அப்போது அதுவும் இல்லாமல் எப்படி இருக்கும், எந்த அளவுக்கு வீரியமாக இருக்குன்றதுன்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து பதிமூணு எட்டுலேருந்து பதினஞ்சு எட்டு வரைக்கும் மேசராசிக்கு பதிமூணு எட்டுலேருந்து பதினஞ்சு எட்டு பதினஞ்சு ஆகஸ்ட் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த பீரியடில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அமைதியாக இருக்கணும், அவ்வளோதான். உங்களாலே தான் உங்களுக்கு கெடும். அதாவது எந்தெந்த ராசி சந்திராஷ்டமத்தில் எப்படி மிஸ் ஆவாங்க அப்படின்னா, மேச ராசிக்காரனா வாயை விட்டுருவாங்க, யாரையும் திட்டி போடுவாங்க, அந்த மாதிரியான விஷயம் தான் நடக்கும். ஸோ அந்த பதிமூணுலேருந்து பதினஞ்சு வரைக்கும் அமைதியாக இருக்கிறது நல்லது. முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அடுத்து அங்கே தான் சனி கினி செவ்வாய் இருந்ததுன்னா பார்ப்போம், யாருக்காவது அந்த மாதிரி வருதான்னு பார்ப்போம். மேசராசிக்கு இந்த வட்டம் வர சந்திராஷ்டமம் அவ்வளோ ஒன்றும் கெடுக்கலை, பரவாயில்ல, நார்மலாக தான் இருக்குது. மறந்துடுவீங்க, நீங்கள் வாயை ஏதாவது விட்டுருவீங்க தேவையில்லாமல், அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் நடக்கும். கொஞ்சம் அமைதியாக இருந்தாலும் இந்த சந்திராஷ்டமத்தை ஓட்டிடலாம். சரிங்களா? ஓகே, மேசராசி பெஸ்ட்டு, பரவாயில்ல இந்த வட்டம். நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷபராசிக்கு எப்போ வரும்? அடுத்து ரிஷபராசிக்கு எப்போ வரும் பார்த்தீங்க அப்படின்னா அதே தான் பதினஞ்சுலேருந்து பதினேழு, பதினஞ்சுலேருந்து பதினேழு தனுசு ராசியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்கும். இந்த மாதிரி சந்திராஷ்டமம் நடக்கும்போது பரவாயில்ல, குருவோட வீட்டில் நடக்கிற சந்திராஷ்டமம் அப்படின்ற கணக்குலையும் சந்திரன் ஓரளவுக்கு வலுவோட தான் இருக்கார், வலு இருக்கார். அது இல்லாமல் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பௌர்ணமி நோக்கி போயிட்டு இருக்காரு அந்த அமைப்பில். அந்த அளவுக்கு ரிஷபராசிக்கு இந்த சந்திராஷ்டமம் அவ்வளோ நல்லா இருக்காது. பதினேழு பதினேழு டு பதினெட்டு இல்லையா, ரிஷபராசிக்கு பதினேழுலேருந்து பதினெட்டுக்குள்ளே சந்திராஷ்டமம் இருக்குது. அது ஓகே, நார்மலான சந்திராஷ்டமம் தான், பரவாயில்ல. இந்த வட்டம் உங்களுக்கு வர சந்திராஷ்டமம் சரி. பதினஞ்சுலேருந்து பதினேழுக்குள்ளே ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமம் தனுசு ராசியில் நடக்கிறதுனாலையும் சந்திரன் ஒளியோட இருக்கிறதுனாலையும் வேறு எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறதுனாலையும் நார்மலாக இருக்கும். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ரிஷபராசிக்காரங்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட சந்திராஷ்டமம் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது, நார்மலாக இருக்கும். சரிங்களா? ரிஷபராசிக்கு வரக்கூடிய சந்திராஷ்டமம் பதினஞ்சு எட்டுலேருந்து பதினேழு எட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த வட்டம் சந்திராஷ்டமம் உங்களுக்கு அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. சரி, அதுக்கடுத்தது யார்? அதுக்கடுத்தது ரிஷபம் முடிஞ்சால் மிதுனம். மிதுனத்துக்கு சந்திராஷ்டமம் என்னைக்கு வருது அப்படின்னா பதினேழுலேருந்து பத்தொம்போது, பதினேழு எட்டுலேருந்து பத்தொம்போது எட்டு வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம். அந்த சந்திராஷ்டமம் எங்கே நடக்குது? எப்பயும் அங்கே தான் நடக்கும், மகரத்தில் நடக்கும். மகரத்தில் பௌர்ணமி நடக்குது. அதனால் மிதுனத்துக்கு இந்த வட்டம் சந்திராஷ்டமம் இருக்கிற மாதிரியே தெரியாது, ரொம்ப நல்லா இருப்பீங்க. மிதுனத்துக்கு சந்திராஷ்டமாகவே இருந்தாலுமே ரொம்ப பவரமாக இருப்பீங்க. அதாவது என்னென்னா, இது நான் பார்த்துருக்கேன், சந்திராஷ்டமத்தில் ரெண்டு விதமான சந்திராஷ்டமம் இருக்குது. எனக்கு எதுவுமே வேலையே கிடைக்கலன்னு சுற்றிட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா, அது ஒரு விதமான சந்திராஷ்டமம். ஐயோ எந்த வேலைக்கு போக, இந்த வேலை வந்துருச்சு அந்த வேலை வந்துருச்சு அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. என் எப்படி இருந்தாலும் சரி, சந்திரன் அட்டமத்தில் மறையும் போது குழப்பம் தான். அந்த குழப்பம் நல்ல குழப்பமாக இருக்கா கெட்ட குழப்பமாக இருக்கா? எனக்கு இந்த ஐயோ இந்த காசெல்லாம் கொண்டு எங்கே போடன்னு தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு சந்திராஷ்டமம் வந்து சந்திரன் நல்லா பவராக இருக்கும்போது வர சந்திராஷ்டமம். ஐயோ காசே இல்லையே எங்கிட்டு போய் காசு கடன் வாங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு சந்திராஷ்டமம் ஒரு அமாவாசையிலையோ சனியோட சேர்ந்து நடக்கும். அதனால் மிதுனத்துக்கு இந்த வட்டம் வரக்கூடிய அந்த பதினேழு டு பத்தொம்பதில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் அந்த அளவுக்கு கெடுதல் செய்யாது.
பதினேழுலேருந்து பத்தொம்போது, ஆகஸ்ட் பதினேழு டு பத்தொம்போது மிதுனத்துக்கு வர சந்திராஷ்டமம் அந்தளவுக்கு கெடுக்காது. நல்ல சந்திராஷ்டமமாக இருக்கும், நல்ல விஷயம் தான் நடக்கும் உங்களுக்கு இந்த வட்டம். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறமா வேறு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம். கடகத்துக்கு ஒஸ்ட்டு இந்த வட்டம் வரக்கூடிய சந்திராஷ்டமம். பௌர்ணமியாகவே இருந்தாலும் சனியோட சேர்ந்துடுறாரு. அங்கே போய் சனியோட சேர்ந்துட்டு நிறையா விஷயத்தை இந்த பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று கடகம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று வரைக்கும் ஆகஸ்ட் மாதம் கடகத்துக்கு கும்பத்தில் சந்திராஷ்டமம் நடக்கும் போது, கும்பத்தில் தான் இனிமேல் அந்த வேர்டு இந்த ஒரு தடவை மட்டும் சொல்கிறேன், அடுத்த தடவை சொல்ல மாட்டேன். சந்திராஷ்டமம் நடக்கும்போது அங்கேயே சனி இருக்கிறதுனால என்னதான் பௌர்ணமி சந்திரனாக இருந்தாலுமே, பௌர்ணமிக்கு நிகரான சந்திரனாக இருந்தாலுமே அங்கே சனி இருக்கிறதுனால இந்த சந்திராஷ்டமத்தில் கடகராசிக்காரங்க கொஞ்சம் படுத்தோம், கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளையாரை கும்பிட்டுவாங்க. மிதுன ராசிக்காரங்க ஜாலியாக இருக்கலாம், அந்த அளவுக்கு சந்திராஷ்டமம் ஒன்றும் பண்ணாது. ஏதாவது ஒன்று நடந்தாலுமே அது உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் அமையும். அந்த நேரத்தில் மறந்ததுனால நல்லது நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான விஷயம் மிதுனத்துக்கு நடக்கும். ஆனால் கடகத்துக்கு இந்த வட்டம் கொஞ்சம் படுத்து தான் செய்யும் இந்த சந்திராஷ்டமம். பிள்ளையாரை கும்பிடுங்க தயவு செஞ்சு, கொஞ்சம் அமைதியாக இருக்கிறது நல்லது. அந்த பத்தொம்பது டு இருபத்தொன்று எந்த வேலையும் வச்சுக்காடாமல் இருக்கிறது நல்லது கடகம், சரிங்களா. அதுக்கடுத்து யார் அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மம். சிம்மத்துக்கு எங்கே நடக்கும் சந்திராஷ்டமம்? நம்ம ஏற்கனவே சொன்னது தான், மீனத்தில் தான் நடக்கும். மீனத்தில் நடக்கும்போது மீனத்தில் யார் இருக்கான்னா ராகு இருக்கார். சிம்மத்துக்கு இந்த வட்டம் ரொம்ப பிளண்டர் பண்ணுவீங்க, பயங்கரமான பிளண்டர் பண்ண போகிறீங்க. இருபத்தொன்று டு இருபத்தி மூணு சிம்ம ராசி ரொம்ப கவனமாக இருக்கணும். மறந்துடுவீங்க, ரொம்ப பேடான விஷயம் நடக்க போகுது. இருபத்தொன்று இருபத்தி மூணு சிம்ம ராசி ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு கூட சேரப்போகுது. என்னதான் குருவோட வீடாக இருந்தாலுமே ராகு கூட சந்திரன் சேரும் பொழுது தேவையில்லாத பிரச்சனை, லைஃப் த்ரெட்டனிங் இஷ்யூ அந்த மாதிரி எதனா ஒன்று பண்ணி வைக்கும். ராகு சந்திரன் எட்டில் மறையிறது நல்லா இல்லை உங்களுக்கு. மொத்தத்தில் நீங்கள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண் தெய்வங்கள் எதனா ஒன்று கும்பிடுங்க. துர்க்கை அம்மன், ஆண்டாள், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், அதுக்கப்புறம் மீனாட்சி, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று விஷயத்தை கொண்டு கும்பிட்டுக்கிறது நல்லது. முக்கியமான மேக்சிமம் நல்ல நல்ல விஷயங்களை வந்து அந்த இருபத்தொன்று டு இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்று தானே சாரி, இருபத்தொன்று எட்டுலேருந்து இருபத்தி மூணு எட்டு தவிர்த்துறது நல்லது. முக்கியமான விஷயங்கள் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் அந்த இருபத்தொன்னுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் தயவு செஞ்சு தவ தவிர்த்துருங்க. ஆகஸ்ட் மாதத்தில் சிம்மராசிக்கு கொஞ்சம் வரக்கூடிய சந்திராஷ்டமம், இந்த தடவை வரக்கூடிய சந்திராஷ்டமம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, சரிங்களா. அதுக்கடுத்து கன்னி. கன்னிக்கு பரவாயில்ல, சந்திரன் உச்சத்தை நோக்கி போகிறாரு. கன்னிக்கு அதே இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் சந்திராஷ்டமம் நடக்க போகுது இந்த வட்டம். இருபத்தி மூணு ஆகஸ்ட்லேருந்து இருபத்தஞ்சி ஆகஸ்ட் வரைக்கும் சந்திராஷ்டமம் கன்னிக்கு நடக்குது. கன்னியில் இருக்கிற எல்லா நட்சத்திரங்களும் தான், சரிங்களா. இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சி வரைக்கும் கன்னிக்கு சந்திராஷ்டமம். அது வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் கெடுக்கலை. சனி பார்வை இருக்குன்றது ஒன்று தான் மைனஸை வெளியே, மித்தபடி நார்மலான சந்திராஷ்டமம் தான். கன்னி என்ன பண்ணலாம் அப்படின்னா கன்னியும் பெருமாள் தான். மிதுனம் எப்படி பெருமாள் சொல்கிறோமோ, ரிஷபம் எப்படி பெருமாள் சொல்கிறோமோ, அது மாதிரி கன்னியும் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. இருபத்தி மூணுலேருந்து இருபத்தஞ்சி அது சனிக்கிழமை தான் வருது. பெருமாள் கோயிலோடையும் சேர்த்து போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கன்னிக்கு இந்த வட்டம் அந்தளவுக்கு ஒன்றும் மோசமான ஒரு இது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா துலாம். துலாமுக்கு எப்போ வரும்? அதே தான், இருபத்தஞ்சி டு இருபத்தி ஏழு ஆகஸ்ட் மாதம் சந்திராஷ்டமம். இருபத்தஞ்சி டு இருபத்தஞ்சி டு இருபத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தஞ்சி டு இருபத்தெட்டு உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. சரிங்களா? அந்த டைம் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், காலையில் வந்துடும். அதனால் இருபத்தி அஞ்சு டு இருபத்தி எட்டு துலாமுக்கு சந்திராஷ்டமம் வருது. துலாமுக்கு வர்ற சந்திராஷ்டமம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது சந்திராஷ்டமம். அதே தான் இப்போ எப்படி நம்ம வந்து மிதுனத்துக்கு சொன்னோமோ அதை மாதிரி துலாமுக்கு வர்ற சந்திராஷ்டமம் சூப்பர். அது வந்து குருவோடு சேர்ந்துருது, உச்சமாக போகுது அப்படின்ற அமைப்பில் நல்ல சந்திராஷ்டமமாக இருக்கும். ஒரு மறைமுகமான வழியில் இன்கம் அந்த மாதிரியான விஷயங்களை தரும். அதனால் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஜாலியாக இருங்க. துலா ராசிக்கு வர சந்திராஷ்டமம் இந்த வட்டம் அந்த அந்தளவுக்கு ஒன்றும் கெடுதலாக பண்ண போகிறதில்ல. சரிங்களா? அடுத்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வர சந்திராஷ்டமமே கொஞ்சம் சின்னதாக லைட்டாக படுக்க தான் செய்யும். அடுத்து விருச்சிகத்துக்கு எப்போ சந்திராஷ்டமம் வருது அப்படின்னா இருபத்தெட்டு டு முப்பது, இருபத்தெட்டு ஆகஸ்ட் டு முப்பது ஆகஸ்ட்டு விருச்சிகத்துக்கு சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தில் சந்திரன் வந்து அதான் உங்களுக்கு எங்கே நடக்கும்? மிதுனத்தில் நடக்கும். மிதுனத்தில் நடக்கும்போது அங்கே எதுவுமே கெட்ட விஷயங்கள் எதுவுமே இல்லை. அவருமே ஆட்சி நோக்கி வீட்டை நோக்கி போயிட்டுருக்காருன்ற அமைப்பில் நல்லாயிருக்கும். விருச்சிகத்துக்கு வந்து அந்தளவுக்கு ஒன்றும் கெடுக்கவும் போகிறதில்ல, ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அப்பாவோட ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்பாவோட ஹெல்த் மூலமாக உங்கள் சின்ன பிரச்சனையை எடுத்துகிட்டு வரும் விருச்சிகத்துக்கு. எப்போ சொல்லிட்டேன் அப்படின்னா இருபத்தெட்டு டு முப்பது இல்லையா? இருபத்தெட்டு முப்பது விருச்சிகத்துக்கு சந்திராஷ்டமம். விருச்சிகம் உங்கள் அப்பாவோட ஹெல்த்து அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விருச்சிகம் வழக்கம் போல் முருகரை கும்பிடுங்க, சரியாக போயிடும். சரிங்களா? விருச்சிகத்தோட சந்திராஷ்டமத்தை சொல்லியாச்சு. அதுக்கப்புறமா யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகத்துக்கு அடுத்து யார் வருவா? தனுசு. தனுசுக்கு சந்திராஷ்டமம் சொந்த வீட்லேயே நடக்கும். அதனால் தனுசு வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எப்பயுமே தனுசு வந்து ஓரளவுக்கு அந்த சந்திராஷ்டமம் சமாளிச்சிருவாங்க. எப்போ வருது அப்படின்னா முப்பது எட்டுலேருந்து ஒன்று ஒன்பது ஆகஸ்ட் வரைக்கும், முப்பது ஆகஸ்ட்லேருந்து ஒன்று செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்குது. அந்த சந்திராஷ்டமம் வந்து எங்கே நடக்கும்? நம்ம சூரியனோட குரு அதோட சந்திரனோட வீட்டிலேயே நடக்கும் அப்படின்ற அமைப்பில் அந்த அளவுக்கு ஒன்று மறக்க மாட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. எப்பயுமே பாருங்களேன், அதெல்லாம் விஷயத்தை வந்து பெர்ஃபெக்டாக சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப பெர்ஃபெக்டாக முடிப்பாங்க. சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரத்தில் மனசை விட்டுற மாட்டாங்க. பட் இருந்தாலுமே சந்திரன் அட்டமத்தில் இருக்கிறது கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனையை பண்ணும். அதுவும் அமாவாசை சந்திரனாகவே இருக்கும், கிட்டத்தட்ட அமாவாசை நோக்கி போகிற சந்திரனாக தான் இருக்கும். அதனால் அந்த அளவுக்கு நல்லா இருக்காதுன்ற அமைப்பில் கொஞ்சம் லைட்டாக தடுமாறுவீங்க தனுசு. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தனுசு ராசி வந்து அந்த சந்திராஷ்டம நாளில் முப்பதுலேருந்து ஒன்றாந்தேதி செப்டம்பர் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா தனுசு ராசி தானே? ஆமாம், தனுசு ராசி வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வர்றதுனால நீங்கள் வந்து பெருமாள் தான், உங்களுக்கும் பெருமாள் தான். ஏன்னா வந்து சந்திரன் வந்து சந்திரனோட வீட்டுக்கே போகிற நேரத்தில் பெருமாளை கும்பிட்டு வாங்க, சரியாக போயிடும். இந்த சந்திராஷ்டமம் வந்து ரொம்ப கெடுக்காது, அதுக்காக ரொம்ப நல்லாவும் இருக்காது. சரிங்களா? அடுத்ததாக மகரம். மகரத்துக்கு எப்போ வரும்? அடுத்த மாதம் போயிடும். மகரத்துக்கு எப்போ போகுது அப்படின்னா ஒரு நிமிஷம், அஞ்சாந்தேதி போயிடுது. அஞ்சு எட்டு இல்லை, சாரி ஒன்று ஒன்பது, ஒன்றாவது ஒன்றாந்தேதியில் ஒன்று செப்டம்பர்லேருந்து நாலு செப்டம்பர் வரைக்கும் மகரத்துக்கு சந்திராஷ்டமம். மகரத்துக்கு சந்திராஷ்டமம் எப்படி இருக்கும் இந்த வட்டம் அப்படின்னா ஓகே, சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். உண்மையிலே மகரத்துக்கு சந்திராஷ்டமம் ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன் அப்படின்னா அது வந்து சுக்கிரனுடையும் புதனுடையும் சேர்ந்து நல்லா தான் இருக்க போகிறார். அதுவும் பத்தாம் வீட்டுக்கு போகிறாரு. உங்களுக்கு மகரத்துக்கு அட்டமாதிபதி அட்டமத்துக்கு போகிறதுன்றது என்னதான் இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சந்திராஷ்டமம் வரும்போது மகரம் வந்து ரொம்ப பாதிக்கப்படும். அதனால் நீங்கள் வந்து மகர ராசிக்காரங்க வந்து ஏதாவது பெண் தெய்வங்கள் பெண் தெய்வங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரத்துக்கு வந்து எந்த பெண் தெய்வங்கள் கும்பிடணும்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடியது தெய்வங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா லக்ஷ்மி தேவியை கும்பிடும்போது உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். லக்ஷ்மி தேவி அந்த மாதிரியான ஒரு சாஃப்டான பெண் தெய்வங்களை கும்பிடும்போது இந்த சந்திராஷ்டமம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். என்ன இருந்தாலும் சந்திராஷ்டமம் வந்து மகரத்துக்கு எப்பயுமே சந்திராஷ்டமம் கொஞ்சம் படுத்து தான் செய்யும், நல்லா இருக்காது அந்த அளவுக்கு. சந்திரன் எப்பயுமே மகரம் தான் ரொம்ப பாதிக்கப்படும் சந்திராஷ்டமம் வரும்போது. எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ஒன்பது ஒன்று செப்டம்பர்லேருந்து நாலு செப்டம்பர் வரைக்கும் உங்கள் சந்திராஷ்டமம். அந்த பேரில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மகரம் எப்பயுமே கவனமாக தான் இருக்கணும். சாஃப்டான பெண் தெய்வங்கள், ஒரு யோகா மியூசிக்கு, ஒரு பேக்ரவுண்டில் நல்ல மியூசிக்கை கேட்கும்போது இந்த மாதிரி மனசு சஞ்சலம் ஒரு ஒரு கண்ட்ரோலில் வந்தால் தான் நல்லாயிருக்கும். சரிங்களா? மித்தபடி இதை வந்து ரொம்ப பெருசாக எடுக்க வேண்டியதில்லை, நார்மலான சந்திராஷ்டமம் தான். அடுத்து கும்பத்துக்கு எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து ஏழு இல்லை நாலுலேருந்து அஞ்சு செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும். கும்பத்துக்கு கும்பத்துக்கு எப்போ சந்திராஷ்டமம் வருதுன்னா நாலு செப்டம்பர்லேருந்து ஆறு செப்டம்பர் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வருது. இந்த பீரியடில் வந்து எப்படியாப்பட்ட சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னு சந்திராஷ்டமம்னா அந்த சந்திராஷ்டமத்தில் உள்ளே போய் பார்க்கணும். கேதுவோட சேர்றது ரொம்ப டிஸ்டர்பாக இருப்பீங்க. மகரம் கும்பம் இந்த ரெண்டு தான் வந்து ரொம்ப மோசம் அந்த சந்திராஷ்டமத்தில். சொன்னேன் பாருங்கள், சிம்மத்துக்கு சொன்ன பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லைஃப் த்ரெட்டனிங்கு, தேவையில்ல ஒரு சின்ன விஷயத்தினால லைஃப் த்ரெட்டனிங் ஆகுது, மறந்து போய் கேஸ் ஆன் பண்ணிட்டு போயிடுது, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கும்பத்துக்கு இந்த சந்திராஷ்டமம் கொடுக்கும். ஜென்ம சனி வேறு நடந்துட்டு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய பீரியடு இந்த பீரியடு. எப்போ அப்படின்னா செப்டம்பர் ஒன்பதுலேருந்து செப்டம்பர் நாலுலேருந்து செப்டம்பர் ஆறு வரைக்கும் கும்பத்துக்கு சந்திராஷ்டமம் நடக்கும். கேதுவோடையும் சேர போகிறாருன்ற அமைப்பில் ரொம்ப ஒரு மாதிரி மனசு கொலை ஆகுது, இல்லாத நோயை இருக்கிறதா நினைக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் அந்த சந்திராஷ்டமத்தில். எப்போன்ற பீரியடு நான் ஒரு திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன், கும்பம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய பீரியட் வந்து நாலுலேருந்து ஆறு செப்டம்பர். சரியா? அடுத்தது நம்ம மீனத்துக்கு வரக்கூடிய சந்திராஷ்டமம். மீனத்துக்கு வரக்கூடிய சந்திராஷ்டமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன தேதியில் வருது அப்படின்னா என்ன வரும், ஏழுலேருந்து வரும் இல்லையா? ஏழு டு ஒன்பது, ஏழு டு ஒம்பது செப்டம்பர், ஏழு செப் ஆறு செப்டம்பர்லேருந்து ஒம்பது செப்டம்பர் மீனராசிக்கு சந்திராஷ்டமம் வரும். அந்த மீனராசிக்கு வர சந்திராஷ்டமம் எதில் நடக்கும் அப்படின்னா துலாமில் நடக்கும். துலாமில் அந்த நேரத்தில் எதுவும் இல்லை, கிரகங்கள் இல்லைன்ற அமைப்பில் நார்மல், பரவாயில்ல, அந்த சந்திராஷ்டமம் நல்லதாக இருக்கும். துலாம் வந்து மீனம் வந்து அந்தளவுக்கு இந்த சந்திராஷ்டமத்தை ரொம்ப பெருசாக நம்ம கன்சிடர் பண்ணிக்க வேண்டாம், நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக இது இது பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் வழக்கம் போல் எப்பயும் கும்பிட்ற மாதிரியான தட்சிணாமூர்த்தி அந்த மாதிரி போய் கும்பிட்டு வாங்க, நார்மலாக இருக்கும். சரிங்களா? இவ்வளோ தான். இந்த மாதிரி சந்திராஷ்டமம் வருஷம் வார வாரம் போடுறோம். வீடியோஸை பாருங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. சரிங்களா? Thank you.